திருக்குறளும் திருவள்ளுவரும். திருக்குறள் திரு மற்றும் குசம் ஆகிய இரு தனிச் சொற்களில் உருவான ஒரு கூட்டுச் சொல்லாகும். திரு என்றால் புனிதமானது, சிறப்பானது, அழகானது, கௌரவமானது என்று பொருள்படும். வேறு பெயர்கள் உலகப் பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, முப்பால், உத்தரவேதம், தெய்வ நூல். திருவள்ளுவரை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். காலம் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இவரை பற்றி உறுதியான தகவல்கள் இல்லை. அடுத்தது திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள் பாருங்கள். நாயனார், தேவர், தெய்வ புலவர், சென்னாபோதர், பெருநாவலர், பொய்யில் புலவர், நான்முகனார், பொய்யாமொழி புலவர், மாதுனபாங்கி, முதற்பாவலர். திருக்குறள் 17 கீழ்கணக்கு நூல் ஒன்று. இதுவே அந்நூல்களில் பெரியது. திரு சிறப்பு அடுமொழி குறள். அதிகாரம் 133. ஒரு அதிகாரத்துக்கு 10 பாட்டு. மொத்த பாடல்கள் 1330. திருக்குறளுக்கு ஒரு இலக்கணம். அடையெடுத்த கருவி ஆகுபெயர். பகுப்பு அறத்துப்பால் 38 அதிகாரம், பொருட்பால் 70 அதிகாரம், இன்பத்துப்பால் அது காமத்துப்பால் 25 அதிகாரம். அதற்கடுத்தது திருக்குறளில் பயன்படுத்தாத ஒரே எழுத்து அவு. பயன்படுத்தப்பட்ட எழுத்துக்கள் 42,194. பயன்படுத்தப்படாத எழுத்துக்கள் தமிழில் 240 எழுத்துக்களில் 37 எழுத்து மட்டும் பயன்படுத்தவில்லை. இயல்கள் மொத்தம் 9. அறத்தில் 4, பொருளில் 3, காமத்தில் 2. மொத்தமுள்ள சொற்கள் 12,000. திருக்குறள் இரண்டடி வெண்பா, வெண்பாவின் ஓசை செப்பல் ஓசை. திருக்குறளின் பெருமையை கூறும் நூல் திருவள்ளுவ மாலை. இந்நூலில் 53 புலவர்கள் பாடிய 55 பாடல்கள் உள்ளன. தமிழில் எழுதப்பட்ட உலக பனுவல் நூல் திருக்குறள். மனிதன் மனிதனாக வாழ மனிதனுக்குரிய அறிவுரையே திருக்குறள். திருக்குறளுக்கு முற்காலத்தில் உரை எழுதியவர்களின் எண்ணிக்கை 10. திருவள்ளுவருடைய காலம் கிமு 31. திருக்குறள் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். திருக்குறள் 7 என்ற சொல் எத்தனை குறட்பாவில் இடம்பெற்றுனா 8. திருவள்ளுவர் தினம் தை மாதம் 2ஆம் நாள். திருக்குறள் ரஷ்ய நாட்டில் அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் வைக்கப்பட்டுள்ளது. திருக்குறளுக்கு உரை எழுதியில் யாருடைய உரை சிறந்தனா பரிமேலழகர். அதுக்கு அடுத்தது வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் பாரதிதாசன். திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் இடம்பெற்றனா 7. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள 2 மரங்கள் பனை, மூங்கில். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர் ஜி.யு. போப். வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என பாடியவர் பாரதியார். திருக்குறளில் வடமொழியில் பெயர்த்தவர் அப்பா தீட்சர். திருவள்ளுவர் திருக்குறளில் அதிகமாக வலியுறுத்துவது நட்பு. திருக்குறள் இடம்பெற்றுள்ள இரு மலர்கள் அனிச்சம், குவளை. திருக்குறள் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சி பழம். விக்டோரியா மகாராணி காலையில் கண் விழித்ததும் படிக்கும் நூல் திருக்குறள். திருக்குறள் இயல்கள் பற்றி சொல்லியிருக்கோம். அறத்துப்பாலில் பாயிரவியல் அதிகாரம் 4, இல்லறவியல் அதிகாரம் 20, துறவியல் அதிகாரம் 13, ஊழியல் அதிகாரம் 1, பொருட்பால் அரசியல் விதி அதிகாரம் 25, அமைச்சியல் அதிகாரம் 32, ஒழிப்பியல் அதிகாரம் 13, இன்பத்துப்பாலில் களவியல் அதிகாரம் 7, கற்பியல் அதிகாரம் 18. ஆக திருக்குறள் பற்றி திரும்ப திரும்ப குரூப் எக்ஸாமில் கேட்கக்கூடியதுங்க. நெட்டு செட்டு அனைத்திற்கும் பிடித்ததால் லைக் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.